நாம் இன்றும் ஒரு முக்கியமான இசைக்கருவியை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த இசைக்கருவி தோத்தராவும் அல்ல, வீணையும் அல்ல, வயலினும் அல்ல, தம்புராவும் அல்ல. இதன் பேர் என்ன என்று சொல்லி சொன்னால் சித்தார். சித்தார் என்பதுதான் பெயர், இந்த வாத்தியத்தின் பெயர். சித்தாரின் கண்டுபிடிப்பானது இந்தியாவில் முதலாவதாக முகாலய காலத்திலிருந்தே காணப்படுகின்றது என்று கூறப்படுகின்றது. இது பாரசீக வீணைகளிலிருந்து உருவாக்கப்பட்டது என்றும் அவை பெரும்பாலும் அக்காலத்தில் முகுல் தர்பாரில் வாசிக்கப்பட்டதாகவும் இந்த சித்தாரை பற்றி கூறப்படுகின்றது. சித்தாரின் கண்டுபிடிப்பானது பதினெட்டாம் நூற்றாண்டில் பகீரை மேற்கோள் காட்டி கூறப்படுவது என்னவென்றால், அவர் சித்தாரை ஷெத்தார் என்று பாரசீக கருவிலிருந்து உருவாக்கப்பட்டதாக அவர் அங்கு கூறுகின்றார். அந்த சித்தார் என்பதை அவர் கூறுகின்றார், ஷெத்தார் என்று கூறுவதாக அவர் கூறுகின்றார். இந்துஸ்தானிய இசையில் மிகவும் சிறப்பான இசைக்கருவியாக இது இருக்கின்றது. இதன் குடம் எனப்படும் பகுதி அமைப்பதற்கு மரம் அல்லது சுரக்காய் பயன்படுத்துவதாக கூறப்படுகின்றது. இது எத்தனை பேருக்கு தெரியுமோ எனக்கு தெரியாது. இந்த இப்பொழுது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த குடமானது சுரக்காய் வடிவில் செய்யப்பட்டிருப்பதை உங்களால் அவதானிக்கப்படும் என்பதை நான் நினைத்துக் கொள்கின்றேன். சித்தாரில் ஏழு உலோக கம்பிகள் உள்ளது. வலக்கை விரல்களால் மீட்டி இடக்கை ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் தந்தியில் வைத்து வாசிப்பார்கள். உண்மையில் சொல்லப்போனால் இந்தியாவில் மிகவும் பிரபல்யமான சித்தார் கலைஞராக ரவிசங்கர் மற்றும் விலாயத் கான் ஆகியோர் இருந்து வாழ்ந்து இருக்கின்றார்கள். அது ஒரு இந்தியாவுக்கே கிடைத்த ஒரு கொடையாக இருக்கின்றது. இதில் ஆர்வி சித்தார் எனப்படுகின்ற விடயமானது பனிரெண்டு தொடக்கம் பதினான்கு அனுத அனுதாப சரங்களுக்குள் உள்வாங்கப்பட்டு அந்த ஆர்வி சித்தார் இருக்கும். வி கே சித்தார் என்பது சிறிதாக காணப்படும். அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு சின்ன ஒரு சுண்டங்காய் போல் சிறியதொரு கைக்குள் அடங்கப்பட்டு அந்த சித்தார் இருக்கும். எனவே அந்த இரண்டு விதமான சித்தார்கள் இங்கே காணப்படுகின்றது. எனவே அளவு கூடியதாகவும் அளவு குறைந்ததாகவும் இந்த சித்தார்கள் காணப்படுகின்றது. எனவே இந்த சித்தாரின் இசை எவ்வாறு இருக்கும், எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் பாருங்கள். அழகானதொரு விடயம். இன்னும் பல இசைக்கருவிகள் பற்றிய விடயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.